So Nifty இது பார்த்தீங்கன்னா நமக்கு நிஃப்டியோடைய fifteen minutes chart. So Nifty பார்த்தீங்கன்னா ரீசெண்ட் டைம்ஸில் நல்ல ஒரு டவுன் சைடு மட்டும் கொடுத்துருந்தாங்க. அண்ட் ரீசெண்ட் டைம்ஸில் நல்லா கண்டினியூஸாக வீடியோஸ் போஸ்ட் பண்ண முடியல டியூ டு சம் பர்சனல் ரீசன்ஸ்னால. அண்ட் வழக்கமாக சொல்கிற மாதிரி இல்லாமல் இந்த வாட்டி இனிமேல் கன்ஃபார்மாக வீடியோஸ் தொடர்ந்து அப்டேட்டடாக வரும். Because நான் எனக்கு எல்லா வேலையுமே முடிஞ்சிருச்சு, almost I'm free now. So அதனால் இதுக்கப்புறம் எனக்கு பெருசாக எந்த வேலையும் கிடையாது. ஸோ அதனால் நான் கண்டினியூஸாக வீடியோஸ் அப்லோட் பண்ண ட்ரை பண்ணுறேன். I will try my best to upload regular videos. So அவ்வளோதான், சிம்பிள். ஸோ இப்போ நம்ம வந்துட்டு மார்க்கெட்டோட அனாலிசிஸ்குள்ள மூவ் பண்ணலாம். ஸோ ரீசெண்ட் டேஸில் லாஸ்ட் ஒரு டூ டேஸாக பார்த்தீங்கன்னா மார்க்கெட்ஸ் ஒரு புல்லிஷ் ட்ரெண்டில் இருக்காங்க. ஈவன் லாஸ்ட் ஃப்ரைடேவும் இன்னைக்கு மண்டேவுமே ஓரளவு புல்லிஷ் தான் சொல்லி ஆகணும். ஆல்மோஸ்ட் ஃப்ளாட்டாக க்ளோஸ் ஆகி இருந்தாலும் ஃப்ரைடேவோட க்ளோசிங் டு மண்டேவோட க்ளோசிங் பார்க்குறப்ப நமக்கு புல்லிஷாக இருந்திருக்கு. ஓகே ஃபைன். நாளைக்கான மார்க்கெட்டில் nifty எப்படி இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ மார்க்கெட்ஸ் இங்கேருந்து இது வரைக்கும் ஒரு கிளியர் டவுன் சைட் மட்டும் உங்களால் பார்க்க முடியும்னு நினைக்கிறேன். அப்போ இங்கேருந்து இது வரைக்கும் ஒரு சின்ன ஃபுல்லான ஒரு டவுன் சைட் மட்டும் தான். ஸோ இதோட பர்சன்டேஜ் நம்ம கால்குலேட் பண்ணி பார்த்தோம்னா which almost comes around four percent. Four percent Nifty விழுகிறதுங்கிறது கொஞ்சம் ஒரு பெரிய விஷயம் தான். ஸோ நாலு பர்சன்ட் nifty விழுந்துருக்கு. திருப்பி அகேன் அந்த அந்த ரீட்ரேஸ்மெண்ட் நம்ம பார்க்குறப்ப, ஐ மீன் வந்துட்டு அந்த அப்பர் சைடு மூவை பார்க்குறப்ப எவ்வளோ தூரம் போயிருக்கு அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா இந்த லோ டு அண்ட் என்னோட க்ளோசிங் வந்துட்டு ஆல்மோஸ்ட் அதில் வந்துட்டு ஒரு டூ அண்ட் ஹாஃப் பர்சன்ட் கிட்ட ரெக்கவர் ஆயிடுச்சு. ஆல்மோஸ்ட் ஃபைவ் பர்சன்ட் விழுந்து அதில் two and half percent recover ஆயிடுச்சு. ஆல்மோஸ்ட் ஃபிஃப்டி பர்சன்ட் ரெக்கவர் ஆயிடுச்சு. ஸோ இதுக்கப்புறம் என்னுடைய பெர்ஸ்பெக்டிவ் என்ன அப்படின்னா மார்க்கெட்ஸ் இதை நம்ம ஃபுல்லாகவே ஒரு எக்ஸ்பான்ஷன் ரீஜனாக கன்சிடர் பண்ணோம், இது எல்லாத்தையுமே ஒரு டீலிங் ரேஞ்சாக கன்சிடர் பண்ணோம் அப்படின்னா இந்த இடத்துல ஓடியோட சேர்ந்த மாதிரி நமக்கு வந்துட்டு ஒரு கேப் இருக்குது. ஸோ நெக்ஸ்ட் குரூஷியல் பாயிண்ட் அப்படின்னு என்ன கேட்டிங்கன்னா நிஃப்டியில் நான் இந்த ரீஜனை தான் சொல்லுவேன். ஸோ எனிவேர் பிட்வீன் இந்த கேப்ஸ்குள்ளே திரும்புறதுக்கு நிறைய பாசிபிலிட்டிஸ் இருக்குது நிஃப்டியை பொறுத்த வரைக்கும். Because இதுக்கு மேலே எந்த ஒரு ரீபேலன்ஸும் தெரியல. இந்த இடத்துல மேபி ஒரு சின்ன இம்பேலன்சஸ் இருக்குது, பட் மார்க்கெட்ஸ் அதை பெரிய லெவலில் கன்சிடர் பண்ணாது. ஐ மீன் வாய்டாக சொல்கிறேன், இம்பேலன்சஸ் இல்லை, நான் வாய்டாக சொல்கிறேன். இந்த இடத்துல ஒரு சின்ன வாய்டு இருக்குது, பட் அதர் தன் that பெருசாக வாய்டு இருக்கிற மாதிரி எனக்கு தெரியல. ஸோ அதனால் நாளைக்கான மார்க்கெட்டில் என்னோட அனாலிசிஸ் என்ன அப்படின்னா சம்வேர் மார்க்கெட் வந்துட்டு ஒரு கேப் அப் ஆகி ஓப்பன் ஆகுறாங்க அப்படின்னா, ஐ மீன் மார்க்கெட்ஸ் வந்துட்டு இங்கே இருக்கிற பாயிண்ட்லேருந்து டேரெக்டாக இந்த ஜோன்ஸ்குள்ளே ஓப்பன் ஆகுறாங்க அப்படின்னா மேபி இந்த இடத்துல ஒரு பிஓ த்ரீ நடந்து மார்க்கெட்ஸ் திருப்பி ரிவர்ஸ் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி நான் பார்க்குறேன். ஸோ சப்போஸ் நாளைக்கான மார்க்கெட் ஒரு கேப் அப் ஆகி டேரெக்டாக அந்த ஜோன்ஸ்குள்ளே ஓப்பன் ஆனாங்கன்னா we may have higher chances to down trade down trade எடுக்கிறதுக்கு நிறையா ஹையர் சான்சஸ் இருக்கிற மாதிரி நான் பார்க்குறேன். அண்ட் அட் the same டைமில் மார்க்கெட்ஸ் வந்துட்டு ஒரு ஃப்ளாட்டான ஓப்பனிங் கொடுத்து திருப்பி உள்ளே வந்தாங்கனாலும் that's also a good sign. So அந்த பாயிண்ட்ஸ்லேயும் நம்ம வந்துட்டு ஷார்ட் பொசிஷன்ஸ் எடுக்க ட்ரை பண்ணலாம். ஸோ இப்போ நாளைக்கான மார்க்கெட்டில் என்ன தாண்டா சொல்ல வரேன் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா சிம்பிள், இந்த ஜோன்ஸை மட்டும் மார்க் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ இந்த ஜோன்ஸோட கோஆர்டினேட்ஸ் பார்த்தீங்கன்னா almost twenty two thousand five hundred and டென்லேருந்து twenty two thousand four hundred and twenty வரைக்கும் இருக்குது. Which is almost வந்துட்டு கிட்டத்தட்ட ஒரு நூறு பாயிண்ட் ஜோன்ஸ். அது ஆல்மோஸ்ட் ஒரு நைன்ட்டி பாயிண்ட்ஸ் பக்கத்தில் இருக்கும்னு நினைக்கிறேன், நைன்ட்டி டு எயிட்டி பாயிண்ட்ஸ் பக்கத்தில் இருக்கும். ஸோ இந்த அளவுக்கு ஒரு பெரிய ஜோன்ஸ் தான். பட் ஸ்டில் அந் அந்த அளவுக்கு தான் பெருசாக காட்டுது நமக்கு வாய்டு இப்போதைக்கு. ஸோ அதனால் நாளைக்கான மார்க்கெட்டில் இதுதான் என்னுடைய க்ரூஷியல் பாயிண்ட். இதுக்கு மேலே சஸ்டெயின் ஆச்சுன்னா நான் காலும், இது கீழே சஸ்டெயின் ஆகிறப்ப புட் ஆப்ஷன் செல்லியும் போக போகிறேன். நூறு பாயிண்ட் ஜோன்ஸுங்கிறது ஆப்வியஸ்லி கொஞ்சம் பெரிய விஷயம் தான். அது ப்ராக்டிக்கலாக பிரேக் பண்ணுமா இல்லை ப்ராக்டிக்கலாக அந்த ரீஜனை ரீச் பண்ணுமா அப்படிங்கிறத பற்றிலாம் நமக்கு கவலை தேவையில்லை. ஜஸ்ட் அந்த பாயிண்ட்டுக்கு வந்துச்சுன்னா நமக்கு அந்த பாயிண்ட்டில் ஒரு ஆக்டிவான ட்ரேட் எலமெண்ட் கிடைக்கிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. சப்போஸ் வரலன்னா அந்த பாயிண்ட்டில் நமக்கு ஒரு ஆக்டிவான ட்ரேட்ஸ் கிடைக்காது, அவ்வளோதான், சிம்பிள். ஸோ இதுதான் நாளைக்கான மார்க்கெட்டில் என்னோட அனாலிசிஸாக இருக்கும். அண்ட் ஓவராலாக வீக்லி எப்படி இருக்குது அப்படிங்கிறதையும் பார்த்தலாம். Weekly charts and daily charts நமக்கு என்ன மாதிரி சொல்லுது அப்படிங்கிறத பார்க்கலாம். Weekly is on pure consolidation, கிளியராக ஒரு ட்ரெண்ட் தெரியல. So just switch to daily. So டெய்லியில் பார்க்குறப்ப markets is on a trend line. So உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன், கிளாசிக் ப்ரைஸ் ஆக்ஷனில் இதான் நம்ம ட்ரெண்ட் லைன்ஸ்னு சொல்லுவோம். ட்ரெண்ட் லைனுக்கு கீழே இருக்கிற லிக்விடிட்டியை மார்க்கெட் ஸ்வீப் பண்ணிவிட்டு again markets went on and upper side momentum. And இந்த இஆர்எலுக்கு கீழே இருக்கிற லிக்விடிட்டி அப்படியே தான் இருக்குது. ஸோ இன்னும் இந்த buy side sorry sell side liquidity இன்னும் மார்க்கெட்ஸ் எடுக்கலை. So what I think is markets maybe இந்த பாயிண்ட்ல டேப் ஆகிட்டு திருப்பி இந்த லோவஸ்ட் பாயிண்ட் வரைக்கும் வரத்துக்கு நிறைய சான்சஸ் இருக்கிற மாதிரி நான் பார்க்குறேன். சப்போஸ் என்னோட ஆன்டிசிபேஷன் என்ன அப்படின்னா, நெக்ஸ்ட் வந்துட்டு ஒரு டே டைம் ஃப்ரேமில் நெக்ஸ்ட் ஒரு ஒன் ஆர் டூ வீக்ஸுக்கு என்னோட ஆன்டிசிபேஷன் என்னன்னா, மார்க்கெட்ஸ் இங்கேருந்து மூவ் ஆகி இந்த பாயிண்ட்ஸில் let's say ஒரு கன்சால்டேஷனுக்குள்ளே போயிட்டு ஒரு மார்க்கெட் ஸ்ட்ரக்சர் ஷிஃப்ட் கொடுத்து மார்க்கெட்ஸ் இந்த பாயிண்ட்ஸ் கிட்ட வந்து திருப்பி ரீபேலன்ஸ் பண்ணி இந்த ரீஜன் கிட்ட வந்துட்டு திருப்பி மேலே போகிறதுக்கு நான் வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி நான் பார்க்குறேன். மேபி இந்த இடத்துக்கு வந்ததுக்கப்புறம் கன்சிடரேஷன் இருக்கும் ஃபெதர் மார்க்கெட்ஸ் கீழே போகிறதா இல்லை மேலே போகிறதான்ட்டு. பட் என்னை பொறுத்த வரைக்கும் இந்த சைக்கிள் இருக்கிறதுக்கு ஒரு ஹை ப்ராபபிலிட்டி இருக்குது. Left right side of the cycle sorry left side of the cycle இருக்கிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. ஸோ அதனால் பாருங்கள், மேபி மார்க்கெட்ஸ் வந்துட்டு இந்த மாதிரி ஒரு சைக்கிள்குள்ளே மூவ் பண்ணுறதுக்கு there are chances R ஹைன்னு சொல்லலாம். ஸோ இந்த பாயிண்ட்ஸ் கிட்ட கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க. ஸோ என்னுடைய பிஓவி என்ன அப்படின்னா, ஜஸ்ட் இந்த பாயிண்ட்ஸில் இருக்கிற இந்த சோன்ஸை மார்க் பண்ணிக்கோங்க. இதுதான் வந்துட்டு நான் வீக்லிக்குமே சொல்லுவேன். ஜஸ்ட் அந்த weekly points of time frame point of interest பக்கத்தில் வரப்ப we can expect some market structure shift at that point. So market structure shift நடந்துச்சுன்னா we can entry at some what imbalance imbalance rebalance பண்ணுறப்ப நம்ம அந்த பாயிண்ட்ஸில் என்ட்ரி பண்ண ட்ரை பண்ணலாம். And we may expect some fall. So இந்த ஃபாலும் பார்த்தீங்கன்னா அகெயின் வந்துட்டு ஒரு ஒரு டூ டு த்ரீ பர்சன்ட் இருக்கிறதுக்கு சான்சஸ் இருக்குது. ஸோ இதுதான் என்னோட எக்ஸ்பெக்டேஷன்ஸ் ஆன் மார்க்கெட். ஸோ இப்படி நடக்கிறதுக்கு நிறைய பாசிபிலிட்டிஸ் இருக்கிற மாதிரி நான் பார்க்குறேன். ஓகே ஃபைன். அண்ட் இதுதான் நாளைக்கான மார்க்கெட், நெக்ஸ்ட் வீக்குக்கான market. Then moving on to bank Nifty. So bank நிஃப்டியோட லோ டைம் ஃப்ரேம் ஸ்விட்ச் பண்ணிக்கிறேன். ஸோ இது பார்த்தீங்கன்னா நமக்கு பேங்க் நிஃப்டியோட fifteen minute time frame. And again markets bank நிஃப்டிலையுமே almost நிஃப்டியோட ரிட்டர்ன் மாதிரி தான் இருக்குது. ஸோ கிட்டத்தட்ட வந்துட்டு ஒரு ஃபைவ் பர்சன்ட் கிட்ட ஒரு டவுன் சைடு மொமெண்டம். அண்ட் அந்த டவுன் சைடு மொமெண்டமுக்கு ஒரு liquidity void exactly at this region. So அந்த லிக்விடிட்டி வாய்டுக்கு ரொம்ப பக்கத்தில் இருக்குது பேங்க் நிஃப்டி, ஈவன் நம்ம நிஃப்டியை கன்சிடர் பண்ணுறப்ப. அண்ட் ஆப்வியஸாக இது ஒரு ஓடி பாயிண்டில் தான் இருக்கும்னு நினைக்கிறேன். Yeah exactly it is an O T point. O T பாயிண்டோட சென்டரில் ஃபார்ம் ஆகியிருக்கு. So what I think is market இந்த ரீஜன் கிட்ட வரப்ப அகைன் இந்த பாயிண்ட்ஸ்லேயே செல்லிங் இருக்கிறதுக்கு சான்சஸ் இருக்குது. அதர் தன் that நான் பெருசாக புதுசாக இதுக்கு எந்த விஷயமும் கிடையாது. அண்ட் இதோட கோஆர்டினேட்ஸுங்கிறது ஃபார்ட்டி எயிட் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட்லேருந்து forty eight thousand two hundred and fifty.
எனிவேர் பிட்வீன் இந்த டூ ஃபிஃப்டி பாயிண்ட்ஸ் கிட்ட நமக்கு வந்துட்டு ஒரு ரிவர்சல் நடக்கிறதுக்கு சான்சஸ் அதிகமாக இருக்கிற மாதிரி நான் பார்க்குறேன். ஸோ இதுதான் என்னோட overall analysis on tomorrow's market on Nifty and bank Nifty. And next வீக்குக்குமே நான் இதுதான் குரூஷியல் பாயிண்டாக சொல்லுவேன். ஸோ இதுதான் நாளைக்கான மார்க்கெட் அண்ட் நெக்ஸ்ட் வீக்குக்கான மார்க்கெட்டில் என்னோட அனாலிசிஸ். அண்ட் இதுக்கப்புறம் கண்டினியூஸாக வீடியோஸ் வரும், அதையும் நான் சொல்லிக்கிறேன். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அண்ட் டெலிகிராம் குரூப்லையும் ஜாயின் பண்ணிக்கோங்க. அண்ட் நான் இதுக்கப்புறம் கண்டினியூஸாக வீடியோஸ் போஸ்ட் பண்ண ட்ரை பண்ணுறேன். அண்ட் இதுக்கப்புறம் இந்த சேனல் இந்த அளவுக்கு இன்டா இன்ஆக்டிவாக இருக்காது, அதுக்கு நான் அஷூரன்ஸ் கொடுக்குறேன். Okay fine. And அது மட்டும் இல்லாமல் நான் இன்னொரு பெரிய விஷயத்த ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன். அண்ட் அது எல்லாமே உங்களுக்கு ஃப்ரீயாக கிடைக்க போகுது. நான் உங்களுக்கு சொல்கிறேன், பின்னாடி சொல்கிறேன். அது ஒன்ஸ் லான்ச் ஆகிற டைமில் நான் சொல்கிறேன். அண்ட் நம்ம அதை பற்றி இன்னுமே இன்டெப்த்தாக டிஸ்கஸ் பண்ணலாம். அது ஒரு செப்பரேட் வீடியோவே நான் அப்லோட் பண்ண ட்ரை பண்ணுறேன். அண்ட் நாளைக்கான மார்க்கெட்டில் nifty அண்ட் பேங்க் நிஃப்டியோட சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ் பாயிண்ட்ஸை நான் இங்கே மென்ஷன் பண்ணியிருக்கேன். ஸோ அதை மார்க் பண்ணி வச்சுக்கோங்க. நாளைக்கான மார்க்கெட்டில் இது மேபி உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கலாம். ஸோ ஹோப்ஃபுல்லி இந்த வீடியோ உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருந்திருக்கும் நம்புறேன். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா make sure like this video and also share this video with your friends. உங்களை அடுத்த வீடியோ பார்க்குறேன். Until then, this is Kannan signing from Master Trades.